தாய்மார்களே, பெரியோர்களே, என்னை வாழ வைத்த தெய்வங்களாகிய என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, எப்பொழுதுமே ஒரு மனிதனின் வளர்ச்சிக்கு பலர் முன்னணியில் இருக்கலாம், ஒரு சிலர் நமக்கு பின்னணியில் இருப்பார்கள். அப்பேற்பட்டவர்களில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எனக்கு முன்னணியில் இருக்கிறார். என்னுடைய திரைத்துறையிலே என்னுடைய பாடல்களுக்காக குரல் கொடுத்து அப்படியே நான் பாடுவது போன்று பாடி மக்கள் மனங்களிலே நீங்காத இடம் பிடித்துக் கொண்டிருப்பவர் யார் என்றால், எப்படி எனக்கு மூன்று பெயர் இருக்கிறதோ, மன்னிக்க வேண்டும், மூன்று எழுத்துகள் இருக்கின்றனவோ, அதுபோல அவருக்கும் செல்லமாக மூன்று எழுத்துகள் இருக்கின்றன. டி எம் எஸ் அவர்கள்தான். அவருக்கு பிறந்த நாள் என வரும்பொழுது எல்லோரையும் விட எனக்குத்தான் இரட்டிப்பு மகிழ்ச்சி. என்னுடைய தொடக்க காலங்கள் முதல் என்னுடைய வெற்றியின் ஒவ்வொரு படிக்கட்டிலும் டி எம் எஸ் என்கிற அந்த மகத்தான கலைஞனின் பெயர் நிச்சயமாக பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த இனிய வேளையில் அவருக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னொரு தகவல், இந்த செய்தியை உலகம் முழுக்க பரப்பி கொண்டிருக்கிற டி எம் எஸ் அவர்களின் அபிமானியாகவும் தீவிர பற்றாளராகவும் இருக்கின்ற சிங்கப்பூரை சேர்ந்த என் உடன்பரவா தம்பி திராவிட செல்வம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க அண்ணா நாமம். நன்றி, வணக்கம்.